Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆண்டவரோட கிருபையினால் இந்த யூடியூப் மூலமாக, God is Great PVR Media Ministry, இந்த மீடியா மூலமாக, இந்த யூடியூப் மூலமாக உங்கள் அனைவரையும் பார்ப்பதற்கு தேவன் கொடுத்த மகத்தான கிருபைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். பிரியமானவர்களே, இந்த நம்ம பார்க்கும் பொழுது இந்த 7 மாதங்களாக தேவன் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். அதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ நேரங்களிலும் தேவன் நம்மோடு இருந்து துக்கமான சந்தோஷமான எல்லா காரியத்திலும் தேவன் நம்மளோடு இந்த சுகத்தை பலத்தோடு இந்த நாள் வரையும் நம்மளை என்ன பண்ணியிருக்காரு? தேவன் கண்மணி போல பாதுகாத்த தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இப்பொழுது நம்ம இந்த மாதத்தின் வாக்குத்தத்த வசனத்திற்குள்ளே போக இருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த 8வது மாதத்திலே தேவன் இந்த ஆகஸ்ட் மாதத்திலே உங்களை அனைவரையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார் இல்லைங்களா? தேவன் எத்தனையோ இந்த 7 மாதங்களாக நம்மளை கண்மணி போல பாதுகாத்து நம்ம குடும்பங்களையும் பிள்ளைகளையும் பெற்றோர்களையும் பெரியவர்கள் அனைவரையும் தேவன் கண்மணி போல பாதுகாத்த தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமில்லாமல் இந்த 8வது மாதத்தில், இந்த ஆகஸ்ட் மாதத்திலே இந்த மாதத்தினுடைய வாக்குத்தத்த வசனத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்மளுக்காக தேவன் கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்த வசனமாக இருக்கிறது. இந்த மாதம் வந்து ஒரு விசேஷித்த மாதமாக கூட இருக்கிறது இல்லைங்களா? நம்முடைய சுதந்திரம், நம்முடைய தேசம் சுதந்திரம் பெற்று 77வது வருடத்துக்குள் நம்ம போக இருக்கிறோம். ஆண்டவர் எத்தனையோ நம்முடைய தேசத்தை கூட ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார்? செழிப்பாக வைத்திருக்கிறார். இன்னைக்கு அநேக இடங்களில் கூட நம்முடைய தேசத்தை நல்ல ஒரு செழிப்பான, எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்ற நாடாக கூட தேவன் என்ன பண்ணியிருக்காரு? மாற்றியிருக்கிறார். இந்த 77வது ஆண்டு சுதந்திர விழாவை கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்? கொஞ்சம் ஆகஸ்ட் 15ல் பார்க்க இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்முடைய தேசத்தின் மேலே பிரியமாக இருக்கிறார். நம்ம தேசத்து ஜனங்கள் மேலே என்ன பண்ணுறாரு? பிரியமாக இருக்கிறார். ஆண்டவர் அநேக காரியங்கள் என்ன பண்ணுறாரு? செஞ்சு நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேசத்திற்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். நம்ம தேசத்தில் இருக்கிற அநேக காரியங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? மாநிலங்களுக்காகவும் அரசியல் தலைவர்களுக்காகவும் அனைவருக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். அதற்கு அந்த நிமித்தமாக இந்த மாதத்தில் கூட கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்த வசனம் கூட சங்கீதம் 85வது வசனம் 12வது வசனத்தை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். ஒரு அருமையான வசனம் இல்லைங்களா? 12வது வசனத்தை நம்ம பார்க்கிறோம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் என்ன பண்றார்? நன்மையானதை தருகிறவராக இருக்கிறார். ஆமாம் பிரியமானவர்களே, நீங்க உங்க குடும்பத்தில் தேவன் என்ன பண்றாரு? ஒரு நன்மையானதை தருகிற தேவனா இருக்கிறார். நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கும் பொழுது நம்மளுக்கு என்ன பண்றாரு? என்ன பண்றாரு?
கொஞ்ச நாள் ஆகலாம், வெயிட் பண்ணலாம், உடனே கிடைக்கலனா கூட. ஆனா என்ன பண்றது? நன்மையானதை ஏற்ற காலத்தில் தேவன் நம்மளுக்கு என்ன பண்றாரு? தருகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேசம் என்ன பண்ணுதுங்க? பலனை கொடுக்கமா இருக்கிறதா இருக்கிறதா. நம்ம இஸ்ரவேல தேசத்தை நம்ம பார்க்கிறோம். பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக என்ன பண்றாரு? இஸ்ரவேலுக்கு தேவன் என்ன பண்றாரு? கானான் தேசத்துல பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை என்ன பண்றாரு? இஸ்ரவேலுக்கு ஜனங்களுக்கு கொடுத்தார். அதே போல நம்முடைய இந்தியா தேசம் கூட இந்த 77வது ஆண்டுக்குள்ள என்ன பண்ற? சுதந்திரத்திற்குள்ள நம்ம போக இருக்கிறோம் பிரியமானவர்களே. நம்மளுக்கு என்ன பண்ற ஆண்டவர் நன்மையானதை உங்கள் குடும்பத்தை தருகிறது போல நம்முடைய தேசத்திற்கும் நல்ல நன்மைகள் வந்து சேரும். நல்ல ஒரு முன்னேற்ற பாதைகளை நம்முடைய இந்தியா தேசம் போகும். நம்மளுடைய நல்ல ஒரு எக்கனாமிக்ல நல்ல ஒரு நிலைமைக்கு நம்ம போவோம். நம்ம வேலை இல்லாத திண்டாட்டங்கள் குறையும் இல்லைங்களா? அநேகர்களுக்கு நல்ல வேலைகளை கொடுக்கும்படியாகவும், பிள்ளைகள் நல்ல ஒரு எஜுகேஷனில் நல்லா படிக்கிறவர்களாக, பொருளாதாரத்தில் நம்ம நல்ல வளரும்படியாக நம்முடைய தேசம் என்ன பண்ண நன்மையானதை நம்மளுக்கு என்ன தருகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். நம்முடைய தேசம் என்ன பண்றோம்? பலனை கொடுக்கிறதாக தேவன் மாற்றுகிறவராக இருக்கிறார். இன்னைக்கு நம்ம பார்க்கும் பொழுது அநேக நாடுகள் என்ன பண்றாங்க? அநேக பிரச்சனைகளில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். ஆனால் ஆண்டவர் நம்முடைய இந்திய தேசத்துல ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு தேசமாக நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அநேக ஒரு வளர்ச்சிகளை கொடுத்திருக்கிறார். அநேக முன்னேற்றங்களை தேவன் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் கர்த்தர் நன்மையானதை தருவார். நம்ம குடும்பமா இருக்கட்டும், நம்முடைய மாநிலமா இருக்கட்டும், நம்முடைய தேசமா இருக்கட்டும், தேவன் என்ன பண்றார்? நன்மையானதை தருகிற தேவனா இருக்கிறார். நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்குமா? நம்மளுக்கு நன்மையானது வரும் பொழுது நம்முடைய தேசம் நல்ல ஒரு பலன் கொடுக்கிறோம். நம்மளுக்கு நன்மையானதை வரும் பொழுது நம்ம குடும்பத்துல என்ன பண்றோம்? ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கிறவர்களா இருக்கிறோம் இல்லைங்களா? அதே போல தான் நம்முடைய தேசத்தை நம்ம நேசிக்கிறவர்களா இருக்கணும். நம்ம தேசத்திற்காக ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். நம்முடைய தேசத்தின் முன்னேற்றத்திற்காக ஒருவரும் பாடுபடுகிறவர்களாக இருக்கணும். சிறு பிள்ளைகள் எஜுகேஷன் படிக்கிறவர்களாக நன்றாக படித்து நம்முடைய தேசத்தை வளர்க்கிறவர்களாக இருக்கணும். எக்கனாமிக்கில் நல்ல ஒரு வளர்ச்சி, தொழில்களை செஞ்சு நல்ல ஒரு தேசத்தை வளர்க்கணும். அதற்காக தேசத்தில் இருக்கிற ஒரு ஒரு மாநிலங்கள் தலைவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். பிஎம்முக்காக ஜெபிக்கணும், சீஃப் மினிஸ்டருக்காக ஜெபிக்கணும், எம்எல்ஏகளுக்காக ஜெபிக்கணும், கவுன்சிலருக்காக ஜெபிக்கணும் இல்லைங்களா? நம்முடைய தேசம் என்ன பண்ணுறோம்? நல்ல ஒரு நன்மையானதை நம்மளுக்கு தேவன் தருகிறவராக இருக்கிறார். நன்மையான தேசத்தை தேவன் நம்மளுக்கு தந்திருக்கிறார். அதனால் நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கிறதா இருக்கிறோம். நல்ல ஒரு பலனை கொடுக்கிறதா ஆசீர்வாதங்கள் நம்முடைய தேசத்தில் ஒரு ஒரு மாநிலங்களிலும் தேவன் நல்ல ஒரு ஆசீர்வாதங்களையும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறோம். ஜெபிக்கலாங்களா? அந்த போல நம்முடைய இந்த வாசனத்தை வைத்து தினந்தோறும் நம்ம ஜெபிக்கும் பொழுது தேவன் நன்மையானதை தருகிறவராக இருக்கிறார். நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கிறதாக மாற்றம். பிரியமானவர்களே, நம்மளுடைய குடும்பங்களுக்காக, உலகத்தில் இருக்கிற அநேகர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஜெபிக்கிறவர்களாக இருக்கிறோம். நம்ம தேசத்திற்காகவும் வரப்போகிற அந்த சுதந்திர தின விழாத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த நேரத்தில் கூட நம்ம அநேக நம்மளோட கர்நாடகாவில் கூட அநேக இடங்களிலே மழையினால பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அநேக விவசாய நிலங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. அநேகர்கள் வீடுகளை இழந்து கொண்டு, அது மாத்திரம் இல்லாமல் ஒரு துக்கமான செய்தி என்னன்னா, கேரளாவில் வயநாடுல இருக்கிற அந்த பகுதியில் நம்ம பார்க்கும் பொழுது 2 நாளாக ரொம்ப மனது வேதனையோடு நம்ம இருக்கிறோம். அங்கே வந்து மழை வந்து சரிஞ்சு, மழை எல்லாம் மண் சரிஞ்சு அநேகர்கள் குடும்பங்களை இழந்திருக்கிறார்கள். அநேகர்கள் பெற்றோர்களை இழந்திருக்கிறாங்க, மண்ணுக்குள்ளே போயிருக்கிறாங்க. அவர்களுக்காக நம்ம அந்த வயநாடுல கேரளாவில் பகுதியில் இருக்கிறவர்களுக்காக, இன்னும் நம்ம கர்நாடகாவில் கூட அநேக இடங்களில் மழை வந்து கொண்டு வீடுகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் ஏற்றதை நமக்கு கொடுக்கும்படியாக, தேவையானதை மாத்திரம் தேவன் நம்மளுக்கு கொடுத்து, அங்கங்கே இருக்கிற விவசாயிகள் அநேக இடங்களில் மழைகள் இல்லாமல் கஷ்டப்பட்டு பயிர்கள் எடுக்கிறாங்க. அவர்களுக்கு ஏற்ற தேவைகளை மழைகள் அங்கே பொழியும்படியாக அநேக இடத்தில் அநேகமாய் பொழிந்து அநேகர்கள் குடும்பங்களையும் வீடுகளையும் இழந்திருக்கிறார். இந்த நேரத்தில் கூட துக்கமான நேரமாக இருக்கிறது. வயநாடுல இந்த கேரளாவில் இப்போ கேட்டோம்னா கிட்டத்தட்ட 200 பேர்கள் இழந்திருக்கிறார்கள். அவர்கள் உடல்களை எடுக்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த சேனலை பார்க்கிற நீங்களாக இருக்கட்டும், அவர்களுக்காக ஜெபிங்க. தினந்தோறும் அநேக காரியங்கள் நம்ம கர்நாடகாவில் கூட அநேக இடங்களில் மழை வந்து குடும்பங்களை இழந்து, விவசாயங்களை இழந்து, அநேக பாம்பேல கூட பார்க்கும் பொழுது அநேக மழைகள் வந்து குடும்பங்களை வீடுகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் ஏற்ற இடங்களிலே போதுமான மழைகளை தரும்படியாகவும், இல்லாத இடங்களிலே செழிப்போடு விவசாயங்களை விவரிக்க செய்கிறார்கள், அவர்களிடத்தில் நல்ல மழை வரணும்படியாக வேண்டுகிறவர்களுக்கு தேவன் ஏற்ற காலத்தை அநேகர் தருகிறார் இருக்கிறார். இந்த நேரத்தில் கூட தேவனே இந்த கொடுத்த இந்த வசனத்திற்கு போல ஆண்டவரே நன்மையானதை இதை தருகிற தேவனாக இருக்கிறார் ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் ஆண்டவரே நன்மையானதை தருகிற தேவனாக இருக்கிறார் ஆண்டவரே. ஆனால் இந்த நேரத்தில் நாங்கள் ஆண்டவரே எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்த வசனத்தை போல ஆண்டவரே எங்கள் தேசத்திற்கு நன்மையானதை செய்கிற தேவனாக இருக்கிறீர், எங்கள் குடும்பங்களுக்கு நன்மையானதை செய்கிற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நேரத்தில் இந்த வயநாடுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். கேரளா பகுதியில் அநேக ஆண்டவரே மண் சரிவில் ஆண்டவரே குடும்பங்களை வீடுகளை இழந்து அப்பா உயிர் பாதுகாக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடும் ஆண்டவரே, என் ரட்சியம் ஆண்டவரே, ரட்சியம் ஆண்டவரே. அப்பா அந்த பிள்ளை குடும்பங்களை நீ அப்பா அவர்களை ஆறுதல் படுத்துவீராக. உயிர்கள் போயிருக்கிறது ஆண்டவரே, அவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. இனி அந்த இடத்தில் ஆண்டவரே இந்த அழிவை வராதபடி தேவனை நீ பாதுகாத்துக் கொள்ளுங்க. உன்னை எங்கள் கர்நாடகா பகுதியை நீ ஆசீர்வதியும் ஆண்டவரே. அநேக இடங்களில் மழையினால் ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. போதும் என்று ஆண்டவர் அப்பா மழையை போதும் ஆண்டவரே. அப்பா எங்கெங்கே அப்பா விவசாயிகள் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களிடத்தில் ஆண்டவரே மழையை பொழிந்து ஆண்டவரே அவர்களுக்கு பலனை காணும்படியாக உதவி செய்யுங்க. மழையினால் ஆண்டவரே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த ஆத்துமாக்கள் ஜீவன்களை ஆண்டவரே நீ கண்ணோக்கி பாரும் ஆண்டவர். அவர்களுக்கு பாதுகாப்பை தாங்க. அவர்கள் ஆண்டவரே நல்ல ஒரு ஆண்டவரே ஆறுதலை தாங்க ஆண்டவரே. நாங்கள் ஆறுதல் படுத்த முடியாது தேவனை நீர் நடத்தும், நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று கூட நம்ம ஜெபிக்கலாம், ஜெபிக்கலாம் ஆண்டவர். நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த 7 மாதங்களா எங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன், வழி நடத்தின தேவன், எங்கள் குடும்பங்களை பாதுகாத்த தேவன், எங்கள் பிள்ளைகளையும் ஆண்டவரே, பெற்றோர், பெரியோர்களை, சிறியோர்கள் அனைவரையும் பாதுகாத்த தேவன் ஆண்டவரே, இந்த 7 மாதங்களை எங்கள் கண்மணி போல பாதுகாத்த தேவன், இந்த 8வது மாதத்தில், இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஆண்டவரே நம்ம கரங்களிலே வைக்கிறோம். நீர் எங்களை நடத்துவீராக ஆண்டவரே. அப்பா, ஒருவரை நடத்துவீராக. எங்கள் நன்மையானதை செய்கிற தேவனாய் இருக்கிறார் ஆண்டவரே. தேசம் ஆண்டவரே தன் பலனை கொடுக்கும் என்று சொன்னது போல ஆண்டவரே, இந்த நேரத்தில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எங்கள் தேசத்திற்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக இடங்களிலே மழை வந்து ஆண்டவர் அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆத்துமாக்களை நீர் தொடுவீராக ஆண்டவரே. அவளை ஆண்டவர் ரட்சியும், அவளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா போதும் ஆண்டவர், அந்த இடங்களில் அப்பா வயநாடுக்காக ஜெபிக்கிறோம், கேரளா பகுதிக்காக ஜெபிக்கிறோம், எங்கள் கர்நாடகா பகுதிக்காக ஜெபிக்கிறோம், பாம்பேக்காக ஜெபிக்கிறோம். அநேக இடங்களில் மழை வந்து ஆண்டவர் அழிந்து போய் கொண்டிருக்கிற ஆண்டவரே, என் தேசத்தில் அழிவிலிருந்து நீக்கி போடுங்க ஆண்டவரப்பா. அதற்கு தேவையான ஆண்டவரே, அவர்கள் பாதுகாக்கிறதுக்கு தேவையான ஆர்மிகள் ஆண்டவரே அப்பா அங்கு உதவி செய்து கொண்டு ஒரு ஒரு ஆண்டவரே மாநிலங்களை தாண்டப்பா ஆர்மியை நீ ஆசீர்வதிப்ப, ராணுவ வீரர்களை ஆசீர்வதிப்பாக ஆண்டவரப்பா. நீர் அவர்களுக்கு நல்ல நாணயத்தை தாங்க, அவர்கள் பாதுகாப்பான அனைவரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா, நீர் தானே தேசத்தை உங்கள் கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வரப்போகிற இந்த 77வது ஆண்டவரே சுதந்திர தினத்திற்காக உங்கள் பாதத்தில் வருகிறோம். இந்த தேசத்தை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இந்த தேசத்தில் இருக்கிற ஒரு ஒரு தலைவர்களை ஆசீர்வதிங்க, பிரதமரை ஆசீர்வதிங்க அப்பா, சிஎம்களை ஆசீர்வதிங்க, ஒரு ஒரு மாநிலங்களை ஆசீர்வதிங்க, கர்நாடகா பகுதியை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா நீர் தானப்பா, நீர் தானப்பா அநேகர்களை கொடுத்ததற்காக நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. 7 மாதங்களாக எங்களை கண்மணி போல பாதுகாத்த தேவன், எங்கள் குடும்பங்களையும் பாதுகாத்தீர் ஆண்டவரே. அனைவரையும் நீர் வழிநடத்தின தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உலகம் முழுவதும் அங்கெங்க ஆண்டவரே போர்கள் நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அந்த போர்களை நிறுத்தும்படியாக சமாதானத்தின் தேவன் அவர்களோடு உலக தலைவர்களோடு பேசும்படியாக உதவி செய்யுங்க ஆண்டவரே. அநேக இடத்தில் ஆண்டவரே போர்கள் நடந்து கொண்டு சிறு பிள்ளைகள், பெரியவர்கள், ஹாஸ்பிட்டல் ஆண்டவரே, ஸ்கூல், பள்ளி பிள்ளைகள், காலேஜில் அநேக இடங்களில் குண்டுகள் போட்டு கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அதை தடுத்து நிறுத்தும் சமாதானத்தின் தேவன் ஆண்டவரே, எங்கள் தேசம் முழுவதும் உலகம் முழுவதும் சமாதானத்தை தரும்படியாக உதவி செய்வீராக. நீர் பேசுவீராக, உலக தலைவர்களோடு பேசுவீராக. சமாதானத்திற்குள்ளே ஆண்டவரே உலகம் வரும்படியாக உதவி செய்யுங்க. எங்கள் ஆண்டவரே இந்தியாவை நீ ஆசீர்வதிங்க. உன்னை அநேகர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் எடுத்துக்காட்டாய் வரும்படியாக அந்த தேசத்தின் அப்பா வளர்ச்சிக்காகவும் ஆண்டவரே எஜுகேஷன் மெடிசனுக்காக அனைத்திலும் தேவன் அப்பா ஏழைகளுக்கு இரங்குகிறவர்களாக மாற்றும்படியாக உதவி செய்யுங்க. அப்பா இருக்கிற அநேக மாநிலங்களை ஆசீர்வதிங்க, ஒரு ஒரு தலைவர்களை ஆசீர்வதிங்க. இந்த தேசத்திலே ஆண்டவர் நல்ல ஒரு வளர்ச்சியை காணும்படியாக உதவி செய்வீராக. அப்பா அந்த மழை நிமித்தமாக அப்பா குடும்பங்களை இழந்த ஆண்டவரே அப்பா பிள்ளைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள், வீடுகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள். நீ கண்ணோக்கி பார்த்து அவர்களை ஆண்டவரே நீ தேற்றுவீராக, அரவணைப்பீராக. அப்பா போதும் ஆண்டவரே, போதும் என்ற இடத்தில் ஆண்டவரே அந்த மழையை நிறுத்தி தேவையான இடங்களில் பெய்யும்படியாக உதவி செய்வீராக. விவசாயிகள் ஆண்டவர் நிலங்களில் ஆண்டவர் பயிரிட்டு எடுக்கிற அனைத்து இடங்களிலும் ஆண்டவரே நீ மழை பெய்து நல்ல ஒரு செழிப்பை தரும்படியாக உதவி செய்யுங்க. மழைகள் இல்லாத இடங்களில் ஆண்டவர் மழை பெய்யும்படியாக உதவி செய்யுங்க. இருக்கிற இடங்களில் ஆண்டவரை அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. அப்பா அதுக்கு தேவையான திட்டத்தோடு நீர் கொடுக்கும்படியாக உதவி செய்யுங்க. போதும் என்ற திட்டத்தோடு எங்களை வழிநடத்தும் ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த 7 மாதங்களாய் கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த 8வது மாதத்தின் உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவரையும் ஆசீர்வதிங்க, தேசத்தை ஆசீர்வதிங்க. எல்லா வல்ல இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த 7 மாதங்களா தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்த தேவன் இந்த ஆகஸ்ட் மாதங்களையும் உங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நீங்கள் செய்கிற வேலைகளையும் அனைத்தையும் தேவன் நன்மையானதை தருவார். சொல்லி இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தருவார். தேவன் தானே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. முக்கியமாக இந்த வயநாட்டுக்காகவும் நம்ம கர்நாடகா அநேக பகுதிகளிலும் பாம்பே பகுதிகளிலும் அநேக இடங்களில் மழைக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. அங்கே இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. அவர்களை தேவன் தானே ஆறுதல் படுத்துவாராக. ஒருவர் யார் யார் அந்த இடத்துல பாதித்திருக்கிறோம் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். தேவன் தானே உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.